Time For Scripture சேனலுக்கு வருக. முதல் பாவம். கடவுள் படைத்த எந்த உயிரினத்தையும் விட பாம்பு மிகவும் தந்திரமானது. அது பெண்ணிடம், தோட்டத்தில் உள்ள எந்த மரத்தின் கனியையும் சாப்பிடக்கூடாது என்று கடவுள் உண்மையிலேயே சொன்னாரா என்று கேட்டது. பெண் பதிலளித்தாள், நாம் அனைத்து மரங்களின் பழங்களை உண்போம், ஆனால் தோட்டத்தின் மைய மரத்திலிருந்து மட்டுமல்ல. கடவுள் கூறினான், நீங்கள் அதில் இருந்து உண்பது, அதை தொடுவது கூட கூடாது, அப்பொழுது நீங்கள் இறந்து விடுவீர்கள். அப்போது பாம்பு அந்த பெண்ணை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து சாப்பிடும்போது உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நன்மை தீமையை பிரித்தறிய முடியும் என்றும் கடவுள் அறிவார் என்றது. அந்த மரம் உணவுக்கு நல்லது, பார்ப்பதற்கு அழகானது, ஞானத்தின் ஊற்று மூலம் என்று கண்டு அவள் கொஞ்சம் பழத்தை எடுத்து சாப்பிட்டாள். அவள் தனது கணவருக்கும் சில பழங்களை கொடுத்தாள். அவர் அவற்றை உண்கின்றனர். அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்பதை உணர்ந்தனர். அவர்கள் அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு இடுப்பு துணி துணிகளை உருவாக்கினர். பகலின் குளிரில் கடவுள் தோட்டத்தில் நடப்பதை அவர்கள் கேட்டபோது அந்த மனிதனும் அவன் மனைவியும் மரங்களுக்கு இடையில் ஒளிந்து கொண்டனர். கடவுள் அந்த மனிதனை அழைத்து, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அவன், உன் காலடிச் சத்தத்தை கேட்டேன், நான் நிர்வாணமாக இருந்ததால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். கடவுள் அவனிடம், நீ நிர்வாணி என்று உனக்கு யார் சொன்னது? சாப்பிட வேண்டாம் என்று நான் உனக்கு கட்டளையிட்ட மரத்தின் பழத்தை சாப்பிட்டாயா என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன், நீர் எனக்கு கொடுத்த பெண், அவள் மரத்தின் பழத்தை கொடுத்தாள், நானும் சாப்பிட்டேன் என்றான். கடவுள் அந்த பெண்ணிடம், நீ என்ன செஞ்ச என்று கேட்டார். பெண் பதிலளித்தாள், பாம்பு என்னை ஏமாற்றியது, ஆகவே நான் உண்கின்றேன்.
கடவுள் பாம்பிடம், நீ செய்த காரியத்தினால் நீ மிகவும் வெறுக்கப்படும் ஒரு உயிரினமாக இருப்பாய். நீ உன் வயிற்றில் ஊர்ந்து உன் வாழ்நாள் முழுவதும் மண்ணை தின்னுவாய் என்றார். மனிதர்களுக்கும் பாம்புகளுக்கும் இடையே பகை இருக்கும். அவைகள் உன் தலையை நசுக்கும், நீயோ அவைகளின் குதிங்காலை நசுக்குவாய். அவர் அந்த பெண்ணிடம், உன் வேதனையையும் துன்பத்தையும் நான் மிகவும் அதிகரிப்பேன். நீ உன் கணவனுக்கு கீழ்ப்படிவாய், அவன் உன்னை ஆள்வான் என்று அறிவித்தார். அவர் அந்த மனிதனிடம், நீ உன் மனைவியின் பேச்சைக் கேட்டு நான் சாப்பிடக்கூடாது என்று கட்டளையிட்ட மரத்தின் பழத்தைச் சாப்பிட்டதால் உன் வாழ்க்கை கடின உழைப்பால் நிறைந்திருக்கும். உன் உணவை நீயே வளர்க்க உழைப்பாய் என்றார். நீ இறந்து மண்ணுக்குத்தான் திரும்புவாய், ஏனென்றால் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்புவாய். கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் மிருகத் தோல்களால் ஆடைகளைச் செய்து அவர்களுக்கு உடுத்தி நிலத்தை பண்படுத்த ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார். Time for Scripture சேனலை பார்த்ததற்கு நன்றி. தயவு செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் குழு சேர்ந்து பகிர்ந்து கொள்வதன் மூலம் எங்களுக்கு உதவுங்கள்.